Tamil football fans எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீக் நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான ஃபுட்பால் நியூஸை நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது நம்ம மேன்யூ நியூஸ் வந்து பார்த்துடலாம். மேன்யூ பார்த்தீங்கன்னா மேன் சிட்டியை டர்பியில் வின் பண்ணியிருக்காங்க. அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ரேஷ்ஃபோர்டும் கார்னச்சோவும் மேட்ச்சில் கிடையாது. அவங்கள பிளான் பண்ணியே டீம்லேருந்து எடுத்திருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரேஷ்ஃபோர்டு வந்து பிஎஸ்ஜி கூட லிங்க் ஆயிருக்காரு. அதே மாதிரி கார்னச்சோ வந்துட்டு அத்லட்டிகோ மேட்ரிடோட லிங்க் ஆயிருக்கிற மாதிரி ரூமர்ஸ் போயிட்டுருக்கு. அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா விக்டர் ஆஸ்மின் மேலே Manchester United இன்ட்ரெஸ்டாக இருக்கிற மாதிரி இன்னொரு ரூமரும் போயிட்டுருக்கு. இந்த வீக்கெண்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு போர்ன்மவுத் கூட மேட்ச் இருக்குது. அடுத்ததாக மேன் சிட்டி நியூஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த வீக் நல்ல வீக்கே கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா Manchester United டர்பி தோற்றுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யுவன்டஸ் கூட சாம்பியன்ஸ் லீக்லேயும் தோற்றுட்டாங்க. ட்ரான்ஸ்ஃபர் ரூமர்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரூனோ குமாரஸ் மேலே இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறாங்க. அதே மாதிரி விர்ட்ஸ் மேலேயும் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கெவின் டெப்ரைனரோட கான்ட்ராக்ட் டிஸ்கஷன் இன்னும் போயிட்டு தான் இருக்குது. சவுதிக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் அதை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இன்டர் மியாமி இன்ட்ரெஸ்டடாகவே இருக்காங்க. இந்த வீக் பார்த்தீங்கன்னா ஆஸ்டன் வில்லா கூட ஒரு முக்கியமான மேட்ச்னே சொல்லலாம் மேன் சிட்டிக்கு. வேறு முக்கியமான நியூஸ் பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் அலெக்சாண்டர் ரொனால்டோட கான்ட்ராக்ட் டிஸ்கஷன் இன்னும் போயிட்டு தான் இருக்குது. லிவர்பூல் வந்து கேரபோ கப் செமிஃபைனலுக்கு த்ரூ ஆயிருக்காங்க. டோட்டன்ஹாமை ஃபேஸ் பண்ணுறாங்க. செல்சி பிளேயரான முட்ரிக் வந்துட்டு டோப் டெஸ்ட்டில் வந்து ஃபெயில் ஆயிருக்காரு. அவருக்கு பேன் வந்துட்டு ஃபோர் இயர்ஸ் வரைக்கும் கிடைக்கும் இன்கேஸ் அது த்ரூ ஆச்சுன்னா. உல்ஸ் வந்துட்டு அவங்களோட ஹெட் கோச்சை சாக் பண்ணிட்டு இப்போ விக்டர் பெரேராங்கிற ஹெட் கோச்சை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த முக்கியமான நியூஸ் பார்த்தீங்கன்னா Arsenal வந்து விளாகோவிச் மேலே இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க. கேப்ரியல் ஜீசஸ் வந்துட்டு திருப்பி அவங்களுக்கு ஸ்வாப் பண்ணுற டீல் கூட பாசிபிள்ங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜோனத்தன் டேவிட் வந்துட்டு அவர் மேலே லிவர்பூல், டோட்னம், செல்சி, ஆஸ்டன் வில்லாலாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெஸ்ட் ஹாம் யுனைடெட் பிளேயரான முகமது குதூஸ் மேலே நிறையா டீம் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. செல்டிக் வந்துட்டு Arsenal கீரன் டீனரி மேலே இன்ட்ரெஸ்டடாக இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சவுத் ஆம்டன் அவங்க ஹெட் கோச்சான ரசல் மார்டினை வந்துட்டு சாக் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம லாலிகா நியூஸ் வந்து பார்த்துடலாம். ஹாலாண்ட் மேலே ரியல் மேட்ரிட், பார்சிலோனா ரெண்டு பேருமே ஒரு கண்ணு வச்சிருக்கிற மாதிரி ஒரு ரூமர்ஸ் போயிட்டுருக்கு. பார்சிலோனா பார்த்தீங்கன்னா தூராம்ங்கிற இன்டர் மிலான் மேலே பிளேயர் மேலே இன்ட்ரெஸ்டடாகவே இருக்காங்க. பார்சிலோனா ரஃபீனா பார்த்தீங்கன்னா லிவர்பூல், Arsenal, மேன் சிட்டி எல்லாருமே அவரோட சுச்சுவேஷனை மேப் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்சிலோனா அன்சு ஃபேட்டி வந்துட்டு கிளப் அவுட்டு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ரியல் மேட்ரிட் மிலிட்டோ, டேவிட் அலபாவோட சுச்சுவேஷனும் வேறு டீமுக்கு போகிற மாதிரி இருக்குது. அடுத்தது சிரியாவோட இம்பார்ட்டண்ட்டான நியூஸ் வந்து பார்த்துடலாம். கிறிஸ்டியன் புலிசிச் அவரோட கான்ட்ராக்டை ஏசி மிலானில் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. யுவன்டஸ் வந்துட்டு ஜிர்க்ஸி மேலே இன்ட்ரெஸ்டடாக இருக்கிற மாதிரி ஒரு ரூமர் போயிட்டுருக்கு. டிபாலாவோட சுச்சுவேஷனும் கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. கலட்டா சரி அவரோட சுச்சுவேஷனை மானிட்டர் பண்ணிகிட்ருக்காங்க. Arsenal யங் டிஃபெண்டரான கிவிஆர் மேலே நாப்போலி இன்ட்ரெஸ்டடாக இருக்கிற மாதிரி ஒரு நியூஸ் போயிட்டுருக்கு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா டொனாலி மேலே ஜுவன்டஸ் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
மற்ற நியூஸ் பார்த்தீங்கன்னா ரொபர்ட்டோ ஃபிர்மினோ வந்துட்டு ஃபெனர்பேச்சி அவரோட சுச்சுவேஷனை மானிட்டர் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய ப்ரீமியர் லீக் கிளப் அப்புறம் லாலிகாவில் ஆத்தர் மெலோ மேலே இன்ட்ரெஸ்டடாக இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பேயர் முனிச் மேனுவல் நியூவர் வந்து அவரோட கான்ட்ராக்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாரு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா முசிலியா வந்துட்டு வேறு டீமுக்கு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அவரோட பாய்ஹுட் கிளப்பு ப்ளஸ் ரொம்ப பிடிச்ச கிளப்பு பார்சிலோனாங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில, ட்ரான்ஸ்ஃபர் ரூமர் தான். ஃபைனலாக இந்த வீக்கு மெயின் ஃபிக்சர்ஸ் வந்து பார்த்துடலாம். சாட்டர்டே வந்து ஆஸ்டன் வில்லா மேன் சிட்டி இருக்குது. லண்டன் டர்பியான கிறிஸ்டல் பேலஸ் Arsenal இருக்குது. அப்புறம் மிட் நைட் பார்த்தீங்கன்னா பார்சிலோனா அத்லெட்டிகோ மேட்ரிட் லாலிகாவில் இருக்குது. அண்ட் சண்டே மெயின் மேட்ச் வந்துட்டு டோட்னம் வர்சஸ் லிவர்பூல் இருக்குது. நம்மளோட நியூஸ் அண்ட் அப்டேட்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.